ஹாய், சண்டே ஈவினிங் ஆல்ரெடி காலையிலே வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இன்றைக்கி கிருத்திகை அப்படின்றதுனால ஸோ ஈவினிங்க்கு மேலே தான் நான் படைச்சேன். இன்றைக்கி ஈவினிங் ஒரு 5:30க்கு அந்த மாதிரி தான் எல்லா சாமிக்கெலாம் ரெடி பண்ணேன். ஸோ அதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது நிலைவாசலில் பூலாம் வச்சுட்டு, ஸோ அது வாசல்லாம் பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சாமி ரூமுக்கு வந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த வெத்தலை தீபம் போடுவோம்ல, ஸோ கிருத்திகான வெத்தலை தீபம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 6 வெத்தலை வந்துட்டு ஸோ நுனியில் வந்துட்டு அந்த காம்பு நுனி இருக்கல, அது காம்பை வந்து கிள்ளிட்டு நுனியில் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஸோ 6 சுற்றி அந்த 6 விளக்கு வச்சு நெய் தீபம் தான் ஏற்றினேன். ஸோ நெய் தீபம் ஏற்றும் போது ரொம்ப நல்லது. நெய் இல்லாதவங்க நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா நார்மல் வந்துட்டு நம்ம என்ன எண்ணெய் இழுப்பெண்ணெய் அந்த மாதிரி எதாவது யூஸ் பண்ணிக்கலாம். நான் நெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நெய் வந்து கட்டியாக இருக்குன்னு நினச்சிக்காத, நான் மெல்ட்டு பண்ணல, ஏன்னா வந்து டைம் கிடையாது அப்படின்றதுனால. ஸோ அந்த பழைய புது வீட்டுக்கு போய் க்ளீன் பண்ணுற வேலை இருந்துச்சுனால ஸோ சீக்கிரமாக என்னால் அது பண்ண முடிஞ்சிச்சு. அதனால் நெய் வந்து கொஞ்சம் மெல்ட்டு பண்ண முடியலனால எனக்கு அதுக்காக எதுவும் நினச்சிக்காதீங்க. ஸோ அதனால் பஞ்சு திரி போட்டு ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு சிவப்பு திரி, அப்படி இல்லைன்னா வந்துட்டு பச்சை திரி ஏற்றிக்கலாம். என்கிட்ட பஞ்சு திரி இருந்துச்சுனால ஏற்றலாம். ஆனால் பச்சை திரி இருக்குது, அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல, எங்கள் அம்மா வந்தால் தான் தெரியும் எங்கே இருக்குன்ட்டு. ஸோ அதை ஏற்றிட்டு இருக்கும் போது பக்கத்தில் வந்துட்டு சரி மாவிளக்கு போடலாம் எனக்கு கிருத்திகை அப்படின்னால எப்பயுமே கிருத்திகைக்கு மாவிளக்கு போடுவேன். ஸோ பச்சரிசி நான் ஊற வச்சுட்டு போயிட்டேன். ஸோ பச்சரிசி 2 ஏலக்காய், ஸோ மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு நைஸாக பவுட்ரு பண்ணிவிட்டு ஸோ அது வந்து கொஞ்சமாக வெல்லம் வந்து துருவிட்டேன். ஸோ குட்டி குட்டியாக கட் பண்ணோம் அப்படியே உடச்சி போட்டோம் அப்படின்னா பெருசு பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். எனக்கு சீவனா கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் சீவிட்டு கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு வேணும்னா கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம் கூட போட்டுக்கலாம். நான் பச்சை கற்பூரம் லைட்டாக போட்டுக்கிட்டேன். ஸோ அது போடும் போது நல்லா அது நல்லா கரெக்டாக வந்துச்சு. தண்ணி கரெக்டாக ஊற்றினா தான் மாவிளக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக வரும். கிண்ணத்தில் வந்துட்டு நம்ம கிண்ணமோ இல்லைனா இலை ஏதாவது நம்ம எடுத்துக்கிட்டு கட்டை விரலால் ப்ரெஸ் பண்ணி நடுவில் அழகாக ப்ரெஸ் பண்ணணும். அது நம்ம ப்ரெஸ் பண்ணும் போது நம்ம வந்து மனசில் வந்து வேண்டிக்கணும், முருகரை நினச்சிக்கிட்டு அந்த மாவிளக்கு பிடிக்கணும். நம்ம பிடிக்கும் போது என்ன ஆகும்னா மனசில் இருக்கிற கஷ்டத்தை வந்து முருகர் கண்டிப்பாக இந்த மாவிளக்கு போடும்போது கண்டிப்பாக வந்து சீக்கிரம் நிறைவேறும்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். மாவிளக்கு போடும்போது விரிசல் விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் விரிசல் விடாமல் நான் பொறுமையாக பண்ணேன். அந்த பொறுமையை வந்து நான் கொஞ்சமாக கடைப்பிடிச்சிக்கிட்டே நான் மனசில் நினச்சிக்கிட்டே வேண்டிக்கிட்டே நான் அது எல்லாத்தையும் மனசில் நினச்சிக்கிட்டு ஸோ வேண்டிக்கிட்டே அந்த மாவிளக்கு நான் போட்டேன். ஏன்னா என்னோடய ப்ராப்ளம்ஸை நான் எல்லாத்தையும் சால்வ் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த மாவிளக்கு போட்டு பஞ்சு திரி போட்டு நெய் விட்டு ஏற்றினேன் நான்.
முருகப்பெருமானுக்கு போய் சமர்ச்சிட்டு ஸோ அதுவும் வந்து அதுக்கப்புறம் அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். அடுத்தது வந்து சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சுருக்கேன்.
ஸோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு சாமிக்கு வந்துட்டு முருகருக்கு வந்து சமர்ப்பிச்சிட்டேன் நான்.
ஏன்னா சைட்லேயே சக்கரை பொங்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்கரை பொங்கல் வந்து குக்கரில்
வந்துட்டு சரி இந்த வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சக்கரை பொங்கல் பாசிப்பருப்பு ஊற வச்சுட்டேன் தனியாக. அது நல்லா குக்காகி வந்துடுச்சு குக்கரில். அது நல்லா கிண்டி விட்டுட்டுனா ஓரளவுக்கு ஒரு நல்லா குழ குழன்னு வந்துடும். நல்லா இந்த பொங்கல் ஸ்டேஜுக்கு வந்துடும். வெல்லம் நல்லா உடச்சி விட்டுட்டு அப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு நெய் ஊற்றிட்டு நல்லா கிண்டணும்னா அந்த பச்சை வாசனை, அந்த வெல்லத்தோட பச்சை வாசனை போகும். நம்ம அப்படியே கிண்டிட்டு இறக்கக்கூடாது. நம்ம வெல்லம் எந்த அளவுக்கு நம்ம கிண்டுறோமோ அந்த அளவுக்கு வந்து வெல்லத்தோட பச்சை வாசனை போகும்.
ஸோ நல்லா கிண்டும் போது அந்த பச்சை வாசனை
அப்போ தான் வந்து சக்கரை பொங்கல் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பக்கம் சைடில் வந்துட்டு ஸோ நெய் முந்திரிலாம் போட்டு தாளிச்சிட்டு அந்த பொங்கல்லே கொட்டிட்டேன். ஸோ பொங்கலில் ஊற்றிட்டேன்னா நல்லா அதுவும் ஒரு கிண்டு கிண்டிட்டு ஒரு 5 நிமிட்ஸ்க்கு அப்புறம் வச்சிடலாம்.
இந்த வேலை பார்த்துட்டு இருக்கும் போது சரி எல்லாத்தையும்
அடுத்து ரெடி ஆயிடுச்சு, மணி 6 ஆயிடுச்சுன்னு சொல்லுது. ஸோ நம்ம படைக்கிறதுக்கு முன்னாடி விநாயகரை வந்து நம்ம மஞ்சளால் பிடிச்சிக்கலாம். மஞ்சள் இல்லைன்னா வந்துட்டு சாணம் இருக்கல அது, இல்லைன்னா வந்துட்டு எருக்கம்புல் வச்சு நம்ம வச்சு படைச்சிடலாம். நான் மஞ்சளும் ஒரே ஒரு ரோஸ் மட்டும் வச்சு சுவாமிக்கு வந்துட்டு நான் படைச்சிட்டேன். மஞ்சள் வச்சு பிடிச்சி படைக்கிறது நல்லது, ஏன்னா முதல் கடவுள் அவர் தான். ஸோ விநாயகரை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நிலைவாசலில் போயிட்டு சாமி நிலைவாசலில் போயிட்டு ஸோ விளக்கேற்றிட்டு நம்ம அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு தீபம் ஏற்றிக்கலாம் அப்படின்ட்டு. நிலைவாசலில் ஆல்ரெடி எண்ணெய் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் இது மெல்ட்டு பண்ணிவிட்டு திரியெல்லாம் மேலே தூக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் கரெக்டாக ராவுகாலம் முடிஞ்சிட்டு ஒரு 6:15 தான் நினைக்கிறேன், அகைன் நான் அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ அப்போ தான் நான் படைக்க ஆரம்பித்தேன் நான். ஸோ அதை ஆரம்பிச்சிட்டோடனே அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டு சாமிக்கு முருகர் கீழேருந்து ஸோ மேலேருந்து எல்லா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்துட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன், விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டேன். கீழே ஆறு ஃபஸ்ட்டு வந்துட்டு மாவிளக்கு ஏற்றணும். மாவிளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் தான் எல்லா விளக்கும் நம்ம ஏற்றணும். மாவிளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் தான் ஸோ எல்லா விளக்கும் ஏற்றணும். ஏற்றுறதுக்கு முன்னாடி மனசில் வந்துட்டு நம்ம என்ன குறை இருக்குதோ அந்த குறையை வந்து முருகர்கிட்ட நம்ம சொல்லி எனக்கு எல்லாமே கஷ்டத்தெல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு நம்ம மனசில் நம்ம என்ன கஷ்டம் நினச்சிட்ருக்கோமோ அதை வந்து முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டு நம்ம செஞ்சோன்னா கூடிய சீக்கிரம் நம்மளுக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம். ஸோ அந்த சுற்றி அந்த 6 விளக்கு இருக்கு எடுத்தனால வெத்தலை தீபம் அதுவும் ஏற்றிட்டு நான் பக்கத்தில் வந்து மயில் விளக்கு வச்சுருக்கேன். ஸோ அந்த விளக்கு ஏற்றிட்டு மா விளக்கு அந்த சுற்றி அந்த 6 விளக்கு ஏற்றிட்டு முருகர்கிட்ட நல்லபடியாக வேண்டிக்கிட்டு, நடுவில் வந்து கொஞ்சம் வண்டி சத்தம் கேட்கும், ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறம் அந்த 6 விளக்கு சுற்றி ஏற்றிட்டு ஏற்றுறதுக்கு முன்னாடி முருகர்கிட்ட நம்ம நல்லபடியாக எல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எல்லாமே நல்லபடியாக வேண்டிட்டு ஸோ மேலே இருக்கிற விளக்கெல்லாம் எல்லாத்தையும் ஏற்றிட்டு ஒரு விளக்கு வந்துட்டு ஏற்றிட்டு மீதி எல்லா விளக்கையும் ஏற்றணும் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். நம்ம வத்தி இப்படி அப்பப்போ கீச்சு கீச்சு ஏற்றுற மாதிரி இருக்குது. நான் ஒரு விளக்கு ஏற்றி எல்லா விளக்கையும் ஏற்றிட்டேன் நான். ஸோ அது ஏற்றிட்ட உடனே நான் ஆல்ரெடி ஒரு வீடியோஸ் போட்டுட்டேன், நான் வந்து புது வீட்டுக்கு போக போகிறேன் அப்படின்ட்டு. ஸோ அது வீடியோவை நான் போய் போஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ மறக்காமல் பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. ஸோ அந்த வீட்டுக்கு இதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் கண்டினியூஸாக வீடு வரும். நான் இப்போ வந்து இருக்கிறது வந்து அம்மா வீட்டில் தான் ஸ்டே பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் இதுக்கப்புறம் வந்து என்னோடய வீட்டிலேருந்து கண்டினியூஸாக வீடியோஸ் வரும். ஸோ அப்புறம் வந்துட்டு தீபதூப ஆராதனைலாம் காமிச்சதுக்கப்புறமா ஸோ அதுக்கப்புறம் சாமிக்கும் வந்துட்டு என்னோடய வேண்டுதல் குறைகள்லாம் நான் வச்சுட்டேன். சீக்கிரம் என்னோடய கஷ்டத்தையும் முருகர் கண்டிப்பாக ஒரு நாள் கண்டிப்பாக குரல் செவி சாய்ப்பாருன்னு ஒரு நம்பிக்கையோடு எல்லாத்தையும் நான் பண்ணிகிட்ருக்கேன் நான். ஸோ இந்த 6 விளக்கு இருக்குல்ல, நம்ம அந்த 6 தீபமும் வந்துட்டு வெத்தலை தீபத்தை முருகர்கிட்ட வந்துட்டு நம்ம வேண்டிக்கிட்டு 3 தடவை ஆர்த்தி எடுப்போம்ல, ஸோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு அவர்கிட்ட நெய்வேத்தியம் பண்ணிடலாம், அவர்கிட்ட நம்ம வந்து சமர்ப்பிச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த 6 தீபம் ஏற்றுனதுக்கப்புறமா ஸோ சக்கரை பொங்கல் நம்ம வச்சுருந்தோம்ல, அதை வந்து நெய்வேத்தியம் பண்ணிடலாம் முருகருக்கு. இந்த பஞ்சபாத்திரம் கீழே இறக்கி வச்சுட்டு ஸோ அந்த 6 சக்கரை பொங்கல் வந்து முருகருக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணிட்டோன்னா ஸோ கொஞ்சம் எல்லா வேலையும் முடிஞ்சோடனே அடுத்தது வந்து தீபதூப ஆராதனை காக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் நான் கற்பூரம் ஏற்றிட்டு சுவாமி வந்து கற்பூரம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன் நான். ஸோ அதுக்கப்புறம் நிலைவாசல்லேருந்து ஸோ உள்ளேருந்து நம்ம கற்பூரம் ஏற்றிட்டு ஸோ வர வேண்டியதான். தம்பி அதுக்குள்ளே ஏஞ்சிட்டான். சரி அவனும் பெல் அடிக்கிறேன்னு சொன்னான், வேண்டாம் நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னால ஸோ வெளியே இருந்துட்டு நிலைவாசல்லேருந்து நிலைவாசலில் தான் குலதெய்வம் இருக்காங்க. ஸோ அங்கேருந்து உள்ளே ஏற்றிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் முருகர்கிட்டேயும் நம்ம தீபதூப ஆராதனை காமிச்சிட வேண்டியதான்.
ஸோ உள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் முருகருக்கு வந்துட்டு ஸோ நம்ம உள்ளே வந்துட்டு தீபாரத்தனை காமிச்சிடலாம். நம்ம உள்ளே காட்டும் போது நம்ம முருகர்கிட்ட மனசார வேண்டிக்கோங்க. அப்படி இல்லையா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லுங்கள். வேறு எதுவுமே வேணாம், உங்களுக்கு எதுவுமே தெரியலனா கூட பரவாயில்ல, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்படி இல்லைனா கந்த சஷ்டி போட்டு விடுங்க, கந்த புராணம் போட்டு விடுங்க. இல்லைனா வந்துட்டு கந்த அனுபூதி ஏதாவது ஒரு சாங் பாட்டு வந்து பாடலை வந்து ஓட விட்டிங்கன்னா அது மான் ஓடின்னு இருக்கும். நான் அந்த மாதிரி தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்ச மந்திரத்தை வந்து வேலுண்டு வினை இல்லை அதுதான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா இது நான் எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லிவிட்டு முருகர்கிட்ட நல்லபடியாக வேண்டிக்கிட்டேன். ஸோ எல்லாமே இதுக்கப்புறம் பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட எல்லாமே நான் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி தான் என் லைஃப்பும் போயிட்டுருக்குது. எல்லாம் இதுக்கப்புறம் அவருக்கு நடத்துகிற வழியில் தான் எல்லாமே நான் போயிட்டுருக்கேன். ஸோ பார்ப்போம் முருகர் என்ன பண்ணுறாருன்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம் நம்மளும். ஸோ இதான் நான் காலையில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அது க்ளீனிங் அந்த பூஜை ரூம் நான் இன்னைக்கு கிருத்திகை எப்படி பண்ணிகிட்டு இருந்தேன் காலையில் அந்த வீடியோ போட்டிருந்தேன். இப்போ ஈவினிங்க்கு மேலே நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன் அந்த வீடியோ போகிறோம். ஸோ லாஸ்ட்டு ஃபைனலி முருகர் வந்து இப்படி தான் இருந்தார். ஸோ நானும் ஒரு கிளிப்பிங்ஸ் எடுத்துகிட்டு ஸோ ஃபைனலி இப்படி தான் இருந்தார். தம்பி என் கூட இணைச்சி உட்காந்துட்டான். சூப்பராக இருந்தார் பார்க்குறதுக்கு. எங்கள் வீட்டு அழகர் முருகர் இப்படி தான் இருந்தார். எங்கள் வீட்டு ஐயா பார்க்கவும் சூப்பராக இருந்தார்.